நமக்கு தமிழ் புத்தாண்டு தானே இருக்கு, ஆங்கில புத்தாண்டு நம்ம கொண்டாடலாமா?
கொண்டாடுறதுனால ஒரு தவறும் கிடையாது, கொண்டாடலாம். ஏன் கொண்டாடலாம் அப்படின்னா, நம்மளை நாம் சந்தோஷப்படுத்திக்கிறதுக்கு சந்தர்ப்பங்கள்லாம் கிடைக்கும் போதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். நம்ம வாழ்த்து பெறுவதற்கும் பிறருக்கு வாழ்த்து சொல்வதற்கும் இது ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்திக்கலாம். இது நாள் நட்சத்திரம்லாம் பார்க்க வேண்டியதில்லை, காரண காரியங்கள்லாம் தேட வேண்டியதில்லை. இது ஒரு காரணமாக வச்சு நியூ இயர் அப்படிங்கிறதுனால அதை வச்சு நம்ம சொல்லிக்கிறோம், இவ்வளோதான். ஆனால் இந்த ஆங்கில புத்தாண்டுக்கு எந்த விதமான மகத்துவமும் கிடையாது. அது எப்படி ஒரு ஆங்கிலங்கிறது உலக பொதுவான மொழியாக இருக்கிறதோ அதுபோல் இந்த நிர்வாக வசதிக்காக உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் ஒரு கடிகாரம் தேவைப்படுது இல்லையா, ஒரு கேலண்டர் தேவைப்படுது. அதுதான் இந்த ஆங்கில கேலண்டர். இது ஒரு பொதுவான நிர்வாகத்துக்கானதான ஒழிய மகத்துவம் பொருந்தது கிடையாது. மகத்துவம்னா என்ன அல்லது காரண காரியம்னா என்ன அப்படின்னா, நம்மளுடைய புத்தாண்டுங்கிறது என்னென்னா 0 டிகிரியில் தொடங்கும், 360 டிகிரியில் முடியும். 0 டிகிரிங்கிறது எப்போ இருந்தால் அது ஏப்ரல் 14ஆம் தேதி மேசத்தில் சூரியன் நுழையிறது 0 டிகிரி. 12 மாதத்துக்கு ஒரு பெயர்ச்சி வரும் சூரியனுக்கு. சூரியன் பெயர்ச்சி ஆகிறத வந்து நாம் மாதப்பிறப்புன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி 12 மாதம் முடிஞ்சிட்டு திரும்பவும் மேசத்துக்கு வர காலத்தை தான் நம்ம வருடத்தின் பிறந்த நாளாக, வருடத்தின் பிறப்பாக நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதில் ஒரு அறிவியல் காரணம் இருக்குது. 0 டிகிரிலேருந்து 360 டிகிரிக்கு வர்றதுன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கூட சில காலம் வந்து ஒரு சில பிரச்சனை எல்லாம் பண்ணாங்க. தை மாதத்தை வருடப்பிறப்புன்னெலாம் சொல்லி பார்த்தாங்க, தமிழர்களோட வருடப்பிறப்புன்னு. அப்படிலாம் கிடையாது. தமிழர்களுக்கு வருஷத்துக்கு பேரே கிடையாது, வருஷத்துக்கு எண்ணிக்கையும் கிடையாது, பேரும் கிடையாது, எத்தனாவது வருஷம் அப்படின்னு. நம்மளா திருவள்ளுவர் வருஷம்னு சொல்லிலாம் வச்சுக்கிறோம். அப்போ திருவள்ளுவர் பிறக்கிறதுக்கு முன்னாடி தமிழ் இல்லாமல் இருந்ததா, இல்லை அதுக்கு வருஷ பிறப்பு இல்லாமல் இருந்ததா அப்படி இல்லை. இந்த இப்போ இருக்கிற சமஸ்கிருத பேர்கள் தான் இருக்குது. 60 வருஷத்துக்கும் பேர் இருக்குது சமஸ்கிருதத்துக்கு. சமஸ்கிருதங்கிறது தமிழை விட்டோ அல்லது இந்தியாவை விட்டோ இல்லை மற்ற மொழிகளை விட்டோ அதை புறக்கணிச்சுட்டு ஒரு மொழியுமே நடக்காது. இந்திய மொழிகள் மட்டும் இல்லாமல் உலக மொழிகள் அனைத்திலுமே சமஸ்கிருதம் இருக்கும். காரணம், அது அவ்வளோ தமிழுக்கு அடுத்தபடியாக அது பழமையானதாக இருக்கிறது. தமிழோடு இப்போல்லாம் அது கலந்து போய்விட்டது. தமிழ் தமிழ்னு சொல்கிறவங்களோட வீட்டில் கூட சமஸ்கிருதம் இல்லாமல் இருக்காது, அவங்களோட பெயரில் கூட சமஸ்கிருதம் இல்லாமல் இருக்காது, அவர் தொழில்கள்லையும் சமஸ்கிருதம் இல்லாமல் இருக்காது. அந்த மாதிரி. ஆக அதெல்லாம் பிரித்து பார்க்குறது அதெல்லாம் தேவையில்லாத வேலை. இந்தியாவுடைய ஒருங்கிணைத்த ஒரு மொழின்னா சமஸ்கிருதமாக இருக்குது. 60 வருஷத்தில் எல்லா வருஷத்துக்கான பேரும் சமஸ்கிருத பேர் தான், தமிழ் பேர் இல்லை. தமிழுக்கு பேர் இருக்கானாக்கா தமிழுக்கு மாதமும் கிடையாது, பேரும் கிடையாது. தமிழுக்கு மாதம் வைக்கிறதா சொல்லி ஜூன் மாதத்தை சூன் மாதங்கிறான், ஜனவரியை சனவரிங்கிறான், ஜூலையை சூளைங்கிறான். சூளைன்னா நம்ம செங்கல் சூளை தான் தெரியும். ஆகஸ்ட் மாதத்தை ஆகத்துங்கிறான். ஸோ இந்த மாதிரி எல்லாம் டிசம்பர் வருது, டீலெல்லாம் நம்மெல்லாம் பேர் வைக்க மாட்டோம். இதெல்லாம் இங்கிலீஷ் மாதம் தமிழ் படுத்துதான். அடுத்தவங்க குழந்தைக்கு நாம் பேர் வைக்கக்கூடாதுங்க. அடுத்தவங்க குழந்தை அடுத்தவங்க அந்த குழந்தையோட பேர் அப்படியே தான் நம்ம பயன்படுத்தணும். வெளிநாட்டில் வெளியூரில் மற்ற மொழியிலேருந்து ஒரு ஆள் வராங்கன்னாக்கா இப்போ வந்து வடநாட்டு பேர் ஏமான்னு இருக்குது. நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு வடநாட்டு பெண் இருக்காங்க, அவங்க வந்து ஏமான்னு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஹேங்கிற எழுத்து வட சொல்லு, நம்ம வரமாட்டோம். அதனால ஏமான்னு சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாது. ஹே அவங்களோட பேரெல்லாம் நம்ம மாற்ற முடியாது. அடுத்தவங்க குழந்தைக்கு நாம பேரை மாற்ற முடியாது. அந்த மாதிரி அடுத்தவங்க வச்ச பேரெல்லாம் நம்ம மாற்றிக்கிட்டு இருக்கக்கூடாது. இதெல்லாம் முட்டாள்தனம், மூட நம்பிக்கை. இதனால் தமிழ் வளர போகிறதே கிடையாது. அது ஒரு பக்கம். தமிழுக்கான 12 மாதங்கள் இருக்குது. சித்திரையிலேருந்து இதெல்லாம் இந்த மாதிரி தமிழ் மாதத்துக்கான பேர்லாம் சொல்கிறாங்க இல்லையா? சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, இதெல்லாம் ஓகே. வருஷத்துக்கு பேர் இருக்கா பாருங்க. வருஷத்துக்கான பேர் இருக்கா அப்படின்னாக்கா தமிழில் பேர் கிடையாது. அப்போ எண்ணிக்கை இருக்குதா? எண்ணிக்கையும் கிடையாது. என்ன இருக்குது? கலியுகாதி இருக்குது. விக்ரமாதித்தத்தை வச்சு பேஸ் பண்ணி சொல்கிறது உண்டு, கொல்லத்தை பேஸ் பண்ணி சொல்கிறது உண்டு, திருவள்ளுவரை பேஸ் பண்ணி சொல்கிறது உண்டு, கிறிஸ்துவரை பேஸ் பண்ணி சொல்கிறது உண்டு. ஆனால் தமிழுக்கு என்ன இருக்குது அப்படின்னு கிடையாது. ஸோ அதனால் நமக்கு இருக்கிற இந்த பஞ்சாங்கம் தான் தமிழ் பஞ்சாங்கமாக ஏற்றுக்கணும். அதை அந்த பஞ்சாங்கத்தில் இருக்கிறது தான் நமக்கானது. அதனால் ஏப்ரல் 14 தான் தமிழர்களின் பிறந்த நாளாக நம்ம இதை வருடத்தின் பிறந்த நாளாக நம்ம கொண்டாடப்பட வேண்டும். அவங்களாம் கொண்டாடுறாங்க, அதெல்லாம் பண்ணுறதுனால தப்பு கிடையாது. இன்னும் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அல்லது பிரச்சனை இருக்குது அப்படின்னா, நாம் ஏதாவது ஒன்று ஏற்றுக்கிட்டாக்கா ஒன்று வந்தால் ஒன்று போயிடும். இப்போ அந்த கலாச்சாரத்தை நம்ம ஏற்றுக்கிட்டாக்கா நம்ம கலாச்சாரம் தானாக போயிடும். இப்போ நம்ம கலாச்சாரம்னா என்ன அப்படின்னா, நம்மளோடது ஆக்கப்பூர்வமான கலாச்சாரம், ஒழுக்கமான கலாச்சாரம். உதாரணத்துக்கு சத் ரஜஸ் தமசுன்னு சொல்கிற முக்குணங்கள் இருக்க மாதிரி நம்மளுடைய இந்த பழக்க வழக்கம், இந்த கொண்டாட்டங்கள்லாம் சந்தோஷத்தை கொடுத்தாலும் 3 சந்தோஷம் வேற இருக்குது. தாமச சந்தோஷம் மாயா இன்பம்னு பேர், சிற்றின்பம் ராஜச சந்தோஷம், அப்புறம் பேரின்பம் சாத்விக சந்தோஷம். ஆக 3 வகையான சந்தோஷங்கள் இருக்குது. பேரின்பங்கிறது என்ன அப்படின்னா, கடவுளை மகிழ்விப்பது, பிற உயிரினங்களை மகிழ்விப்பது, நமது ஆத்மாவை மகிழ்விப்பது, இவைகள்லாம் பேரின்பமாகும். நம்மளோட பிறந்த நாளில், அதாவது வருடப்பிறப்பில் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, நம்மளோட வருடப்பிறப்பு காலையில் 6 மணிக்கு, சுமார் 6 மணிக்கு சூரிய உதயமாகும் போது தான் நமக்கு வருஷம் பிறக்கும். அப்போ உதயமாகறதுக்கு கொஞ்சம் முன்னாடியே கோயிலெல்லாம் திறந்து வச்சுருப்பாங்க. பிரம்ம முகூர்த்தம் சொல்லக்கூடிய 4:30லேருந்து 6க்குள்ளேயே எல்லா கோயிலும் திறந்து வச்சுருப்பாங்க. அந்த நேரத்தில் போய் நம்ம சாமியை பார்த்துட்டு தெய்வத்தை நம்ம பார்க்குறோம், தரிசனம் பண்ணுறோம். தெய்வத்தை தரிசனம் பண்ணுறதுல என்ன அவருக்கு ஒரு விசேஷம் இருக்குன்னா, நாம தரிசனம் பண்ணுறது புண்ணிய பலம். தெய்வம் நமக்கு அருள் பாவிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. நம்ம ஒன்று சாமியை பார்க்குறோம், சாமி நம்மளை பார்க்குதுன்னு வச்சுங்களேன். நாம சாமியை பார்த்தா அது தரிசனம், அதுக்கு புண்ணிய பலம். கடவுளே நம்மளை பார்த்தாருன்னா அது அருள்னு அர்த்தம். அவர் எப்படி பார்த்தாருங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, பல வகையில் நம்ம உணர்வோம். இப்போ போய் சாமி பார்க்குறோம், நம்ம ஒன்று நினைக்கிறோம், டக்குன்னு அந்த பூ நமக்கு கிடைக்கணும்னு சொல்லி வேண்டும்னா டபாலும் அதே பூ கிடைக்கும் நமக்கு. அந்த மாதிரிலாம் இருக்கும். இதுதான் அருள்னு சொல்லலாம். அந்த அருளெல்லாம் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துருப்போம், எல்லாருமே டெஸ்ட் பண்ணி பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் அந்த அனுபவத்தை ஒன்றால் ஒன்று சொல்கிறேன். நான் வந்து சென்னை மயிலாப்பூரில் இருக்கிற கற்பகாம்பல்ல போய் பார்க்குறேன். வழக்கமாக வாரம் வாரம் போய் பார்க்குறது என் பழக்கம். அந்த மாதிரி போய் பார்க்கும்போது ஒரு விஷயத்தை நினச்சி போகிறேன். அம்மா நீ அந்த அது நானே உன்னை பார்க்குறேன், நீ என்னை பார்க்குறது, நீ என்னை கவனிக்கிறங்கிறது நான் உணரணுன்னாக்கா, இப்போ உங்ககிட்ட இருக்கிற அந்த அரளிப்பூ கொஞ்சோண்டு தான் அரளிப்பூ இருக்குதாங்க. அந்த அரளிப்பூ எனக்கு வந்து பிரசாதமாக கொடு, அப்போ நீ என்னை கவனிக்கிறேன்னு அர்த்தமாக இருக்கும்னு நினச்சி நான் வேண்டிக்கிறேன். அப்போ என்ன ஆகுது, அங்கே உள்ளே இருக்கிற பூசாரி குருக்கள் என்ன பண்ணுறாரு, அங்கே சாமியெல்லாம் வந்துட்டு அந்த பூக்களெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துன்னு வரும்போது சாமந்தி பூவை கட் பண்ணுறாரு. அங்கே இருக்கிற வேறு பூவுக்கெல்லாம் கட் பண்ணி போட்டார், வெள்ளை பூவெல்லாம். ஆனால் அரளிப்பூவை தொடலை, அப்படியே வந்துட்டார். அடாடா நமக்கு இப்போ கிடைக்காதுன்னு சொல்லிட்டு வந்தால் வரிசையாக அங்கேருந்து கொடுத்துட்டே வராரு. எல்லாருக்கும் கொடுத்துட்டு வரும்போது என்கிட்ட வரும்போது இன்னும் கூட கொஞ்சம் கொஞ்சம் துண்டு பூ வச்சுருந்தார். ஆனாலும் அது என்கிட்ட கொடுக்கல, பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கொடுத்துட்டு எனக்கு கையை நீட்டிட்டு கொடுக்காம அடுத்த ஆளுங்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டார். அடடா திருப்பி போயிட்டாருன்னு பார்த்தாக்கா உள்ளே போய் அந்த அரளிப்பூ ஒரு மரம் இருக்கும், அவ்வளோதான் இருந்தது. அந்த ஒரு மரம் அரளிப்பூ அப்படியே எடுத்துகிட்டு வந்து எனக்கு மொத்தமாக கொடுத்தார். எதுக்கு அதை செஞ்சாருன்னா, அந்த குருக்களுடைய எண்ணத்துக்குள்ளே கலந்து அந்த அம்மா அதை கொடுக்க வைக்கிறாங்க. இதுதான் அருள். அருளை இப்படி தான் நம்மளாம் சூசகமாக புரிஞ்சிக்க முடியும். நாம் கடவுளை பார்க்குறோம், அடுத்தவங்களை பார்க்க விடாமல் தடைப்படுத்திட்டு கோவிந்தா கோவிந்தான்னு திருப்பதியில் கையை தூக்கி போட்டு பின்னாடி இருக்கிறவன் சாமியை பார்க்கணுன்னு கூட இல்லாமல் இப்படியெல்லாம் நம்ம வந்து அவனோட தரிசனத்தை கெடுத்துட்டு நாம் தரிசனம் பண்ணிட்டு வந்து வெளியே சூப்பராக தரிசனம் பண்ணணும்னு சொல்லுவோம். பார்த்தது ஒரு நிமிடம், ஒரு சில 10 செகண்ட் கூட இருக்காது. 10 செகண்ட் பார்த்தா பெரிய விஷயன்ற மாதிரி இருக்கும். அதை பார்த்துட்டு வந்து நம்ம வந்து இப்படி சொல்லுவோம். அர்த்தம் பல பேர் 10 பேரோட தரிசனத்தை கெடுத்துட்டு வந்து நம்ம வந்து அவ்வளோ பெருமை பேத்திப்போம். நாம் சாமியை பார்க்குறது பெருசு கிடையாது, சாமி நம்மளையும் பார்க்கணும். அப்போ சாமியை பார்த்தா பிரயோஜனம் இல்லையான்னு கேட்டுறாதீங்க, அது உண்டு தான். தெய்வ தரிசனம் நமக்கு புண்ணியத்தை தரும். கோபுர தரிசனமே புண்ணியத்தை தரும் போது தெய்வ தரிசனம் புண்ணியம் தராதானே? தெய்வ தரிசனம் நமக்கு புண்ணியத்தை தரும். வரட்டும், அந்த புண்ணியம் வந்து அருளாக பெருக வேண்டும்னா நம்ம சாமியோட மனசில் இடம் பிடிக்கணும்.
சாமிக்கு நம்மளை பிடிக்கணும். அப்படி பிடிச்சதுன்னா நம்ம இந்த மாதிரிலாம் உணர முடியும். பல வகையில் நம்மளை உணர்த்துவாங்க. நானும் உனக்கு அருள் பாவிக்கிறேன்னு எல்லா கடவுளுமே நம்ம உணர்த்துறத எல்லா பக்தருமே உணர்ந்திருப்பாங்க. சாமி நமக்கு இந்த இந்த இடத்துலலாம் இப்படியெல்லாம் அருள் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு பல பேர் அருள்லேயே வாழறவங்களும் இருக்கிறாங்க. எப்படியோ இது ஒரு பக்கம். ஆக நம்ம வந்து இந்த ஆத்மா சந்தோஷப்படுத்திக்கணும். காலையில் எழுந்துச்சு 6 மணிக்கு புது வருஷத்துக்கு அன்னைக்கு நம்மளுடைய பழக்கப்படி சூரிய உதயம் ஆகிற நேரத்தில் தெய்வத்தை தரிசனம் பண்ணுறது, பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது. இந்த ஆசீர்வாதத்துக்கு இருக்கிற மகத்துவம் அலாதியானது. என்ன அப்படின்னா, நல்லவங்களோட ஆசீர்வாதம் வந்து நம்மளோட தலையெழுத்தை கூட மாற்றக்கூடிய சக்தி பெற்றது. அதனால பெரியவங்க கிட்ட மாதா பிதா குரு தெய்வம் ஆன்றோர் சான்றோர் மேலோர் போன்ற பெரியவங்க கிட்டெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கணும். இப்போல்லாம் பாருங்க, முதல்வர், கட்சி தலைவர் இவங்ககிட்டலாம் போய் இந்த நாளில் போய் சால்வை போட்டு கியூவில் நின்று எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்குவாங்க. ஏன்னா அவங்க வந்து மேலோராக இருக்கிறார்கள். மேலோராக இருக்கிறதுனால போடுறாங்க. அப்படின்போது இவங்க பண்ணும்போது என்ன நடக்குதோ இல்லையோ, அவங்க பார்த்தவங்க கவனிச்சவங்கள சரி அவங்க ஒரு போஸ்டிங் போட்டு கொடுறான்னு கூட சொல்லிவிடுவாங்க. அந்த மாதிரி கூட கிடச்சிடலாம். அப்படி போகிறாங்க எப்படியோ. ஆனால் நம்ம அந்த ஆசீர்வாதங்கிறது நம்மளோட தலையெழுத்தை மாற்றுறதுக்கு வல்லமை கொண்டது யாரோ சிலருடைய ஆசீர்வாதம். நல்ல ஒரு ஆசீர்வாதம் நலம் தரும். அதனால் கடவுளோட தரிசனம் பண்ணணும், பெரியவங்களோட ஆசீர்வாதம் வாங்கணும், கொஞ்சம் பாவப்பட்டவங்களுக்கு புண்ணியம் செய்யணும், அவங்களுக்கு தான தர்மம் பண்ணுறது, இதெல்லாம் தான் நமக்கு வந்து நம்மளோட கலாச்சாரம். இந்த மாதிரி தொடங்குற நியூ இயர் நல்லா இருக்குமா? புது புது வருடம் நல்லா இருக்குமா? அல்லது டைட்டாக மூச்சு மட்டும் குடிச்சிட்டு ஆட்டம் போட்டுட்டு ரோட்லேயும் பீச்லேயும் ஆணம் பெண்ணும் தாறுமாறாக ஆடி பாடி கொண்டாடிட்டு வந்து தூங்கி எழுந்திரிச்சிட்டு 11 மணிக்கு எழுந்திரிச்சிக்கிறது, நைட்டு 12 மணிக்கு 1 மணி வரைக்கும் ஆட்டம் பாட்டம் போட்டுட்டு அப்புறம் தூங்கி எழுந்துச்சி 12 மணி 1 மணிக்கு மதியானம் எழுந்திரிச்சிக்கிறது. 1ஆம் தேதியே தூங்கு மூஞ்சியாக இருந்துட்டு ராத்திரி எல்லாம் தூங்கிட்டு லேட்டாக தூங்கிட்டு லேட்டாக ஏஞ்சிட்டு அரை நாள் சூரியன்லாம் அஸ்தமாகிற டைமில் சாயந்தரம் ஏஞ்சிக்கிட்டு நம்ம கொண்டாடுற அந்த வருஷம்லாம் நல்லா இருக்குமானாக்கா, இந்த கலாச்சாரத்தை நம்ம வந்து பழகிக்க கூடாதுங்கிறதுனால தான் நம்ம அதை கொண்டாடுறதுக்கே பயப்படுறோம். யாரெல்லாம் இந்து மதத்தை சேர்ந்தவங்க நம்ம கலாச்சாரத்தை பாதுகாக்கிற பாதுகாவலர்களாக இருக்கிறார்களோ அவங்கெல்லாம் வந்து ஆங்கில புத்தாண்டை கொண்டாடுறதுக்கும் ஆங்கில புத்தாண்டு ஆண்டுக்கு ஒரு ஆளுக்கு வாழ்த்து அனுப்புறதுக்கும் பயப்படுறதுக்கு காரணம் இதுதான். அவனை நீங்கள் வந்து சங்கின்னு சொல்லலாம், பிஜேபிக்காரன்னு சொல்லலாம், மதவெறி பிடிச்சவங்களாம் சொல்லலாம். ஆனால் அவனோட தீர்க்க தரிசனம் என்னன்னா, நம்ம ஒரு வாழ்த்து சொன்னாக்கா அவங்க அதை பிடிச்சிப்பாங்க. பிடிச்சிக்கிட்டு அவரே வாழ்த்து சொல்லிட்டாரு என்ன அந்த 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 இதை கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. அது மாதிரி இல்லாமல் அர்த்தம் தெரிஞ்சுக்குங்க. அந்த ஆங்கில புத்தாண்டு எல்லாரும் எல்லா நாள்லையும் சொல்லலாம். அன்றாடம் கூட ஒரு ஆளுக்கு வாழ்த்து சொல்லலாம். இன்றைக்கி புதன்கிழமைக்கு ஒருத்தன் வாழ்த்து சொல்லலாம், வியாழக்கிழமைக்கு ஒருத்தன் வாழ்த்து சொல்லலாம், திங்கக்கிழமைக்கு ஹாப்பி மண்டே சொல்லலாம். தப்பு என்ன இருக்குது? அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு நாளை சொல்லிடலாம். அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆனாலும் நம்மளோட கலாச்சாரம் குறைஞ்சி போகக்கூடாது. நீங்கள் புது வருஷத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை நம்மளோட புது வருஷத்துக்கு கொடுங்க. ஆங்கில புத்தாண்டுக்கு நீங்கள் கொடுக்குற முக்கியத்துவத்தை நம்மளுடைய இந்து மதத்துடைய புத்தாண்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுதான் முக்கியம். அதுதான் நம்ம கலாச்சாரத்தை வந்து அடுத்த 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 பரம்பரைக்கு கொண்டு செல்லும்னு சொல்கிறேன். ஒரு புத்தாண்டுக்கு ட்ரெஸ் எடுக்கிறீங்கன்னா நியூ இயருக்கு, இங்கிலீஷ் நியூ இயருக்கு ட்ரெஸ் எடுக்காதீங்க, தமிழ் நியூ இயருக்கு ட்ரெஸ் எடுங்க. சித்திரை 1ஆம் தேதிக்கு புது புத்தாடைகளை போட்டுக்குங்க. உங்களுடைய ஆத்மாவை சந்தோஷப்படுத்திக்கங்க, உங்களை நீங்கள் சந்தோஷப்படுத்திக்கங்க. இந்த மாயா சந்தோஷம்னு சொல்லக்கூடியது, மாயா சந்தோஷம்னா அது சந்தோஷமே இல்லை, நீங்களாக நினச்சிக்கிறீங்க அது சந்தோஷம்னு. ஆடுறது பாடுறது ப்ளஸ்ஸு தண்ணி அடிக்கிறது, கறி மீன் சாப்பிட்றது, இதெல்லாம் நீங்களாக நினச்சிக்கிறீங்க, இதெல்லாம் நமக்கு சந்தோஷம்னு. அதெல்லாம் மாயை, அது உண்மை கிடையாது. உங்களுக்கு நல்லபடியாக உடம்பை சந்தோஷப்படுத்துறது சிற்றின்பம், உடம்பை சந்தோஷப்படுத்துறது சிற்றின்பம். நீ புரியறதுக்காக ரெண்டு வாட்டியாக சொல்கிறேன். உடம்பை சந்தோஷப்படுத்துறது சிற்றின்பம். நல்லா சமைச்சு கிமைச்சு நாக்குக்கு ருசியாக அன்றைக்கி 1ஆம் தேதி அன்றைக்கி ஜனவரி 1ஆம் தேதி பாவம் இல்லாத அசைவம் இல்லாத சைவ உணவை செஞ்சு வடை பாயசத்தோட 6 சுவையோடு செஞ்சு வயிறார சாப்பிடுங்க, உடம்பு சந்தோஷப்படும். அல்லது ஆத்ம சந்தோஷம் வேணும்னா கடவுளை வழி தரிசனம் பண்ணுங்க, ஆன்றோர் சான்றோர் மேலோரோட ஆசீர்வாதம் பண்ணுங்க, உங்களோட கீழே இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யுங்க, தர்மம் பண்ணுங்க. இது ஆத்ம சந்தோஷம், பேரின்பமாகும். அவ்வளோதான். ஆக நீங்கள் எந்த பிறந்த நாள் வேணாலும் எந்த வருடப்பிறப்பு வேணாலும் கொண்டாடலாம். ஆனால் அந்த கலாச்சாரத்தை ஊக்கப்படுத்துகிற மாதிரி ஆகிடக்கூடாது. அதுக்காக அதெல்லாம் வேண்டாம். அதிகப்படியான முக்கியத்துவத்தை நீங்கள் நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு உகந்த தமிழ் வருடப்பிறப்பை கொண்டாடுங்க, பிரமாதமாக கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்.